வணக்கம், இது சாய் பாட்காஸ்ட். Vel Maaral பாடல் இரண்டு. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். ஸோ இந்த பாடலினுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளி தெய்வம், முருகனின் உயிருக்கு உயிரான அனைவருக்கும் தாயான வள்ளி தெய்வத்தினுடைய கண்ணுக்கு இணையாக வேல் இருக்கு அப்படின்னு சொல்றது தான் இந்த பாடல். பருத்த முலை சிறுத்த இடை, இதுக்கு என்ன அர்த்தம்? நம் அனைவருக்கும் தாயாரான வள்ளி தெய்வம் அவள் அனைவருக்கும் உணவளிக்கக்கூடியவள் இல்லையா? அவளுடைய முலை பருத்து இருக்கிறது, அதாவது பெரியதாக இருக்கிறது. ஏன்? உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் அவள் தாய். அவள் அவளுடைய பாலை கொடுத்து நம்ம எல்லாருக்கும் உயிர் கொடுத்துருக்கா. அதனால அந்த தெய்வத்தினுடைய பருத்த முலை சிறுத்த இடை அப்படின்னு அவங்கள சொல்றாங்க. சிறுத்த இடை அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய இடை எப்படி சிரித்து சின்னதாக இருக்கோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து இடையூறுகளும் சின்னதாக ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் இங்கே அர்த்தம். இந்த பாடலை எப்போவுமே வந்து என்கிட்ட கேட்குறவங்க வந்து என்ன சொல்வாங்கன்னா, ஏன் வந்து ஒரு தெய்வத்தினுடைய உடலை வந்து இங்கே எழுதியிருக்காங்க அப்படின்னு. நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். அருணகிரிநாதர் ஒரு ஞானி, முருகன் அருள் பெற்ற ஞானி. அவர் எப்போவுமே வந்து ஒரு பாடல் எழுதுறாருன்னா அதுக்கு ஆழ்ந்த அர்த்தங்கள் பொருந்தி தான் எழுதுவார். ஸோ இந்த காலத்தில் கலியுகத்தில் சிக்கி கொண்டிருக்கிற மனிதர்கள் நம்ம மனசில் தான் களங்கம் இருக்குமே தவிர ஞானிகள் மனசில் இருக்காது, தெய்வத்தின் பாடல்களில் இருக்கவே இருக்காது. ஸோ இந்த பாடல் அந்த வள்ளி தெய்வத்தின் உடலை பற்றியது கிடையாது. அந்த தெய்வம் எப்படி நம்ம எல்லாருக்கும் தாயா இருக்கா அப்படிங்கிறத பற்றியும் அவளுடைய கடைக்கண் பார்வையில் கிடைக்கக்கூடிய அருள் வேல்லையும் நமக்கு கிடைக்குதுங்கிறத பற்றியும் தான் இந்த பாடலினுடைய அர்த்தம். ஸோ அடுத்தது பார்ப்போம். வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ். அவளுடைய சிரிப்பு வெளுத்திருக்கிறது. ஏன்னா அவளோட பிள்ளைகள் நம்ம எல்லாரும் அவள் அருளை பெற்று நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்த்து அவளும் சிரித்து வெளுத்த நகை கொண்டிருக்கிறா. சிரிச்ச புன் சிரிப்புடன் இருக்கக்கூடிய அவள் கருத்த குழல் அப்படிங்கிறாங்க. அவளுடைய முடி வந்து நல்ல கருமை நிறம் பொருந்தியதா இருக்கான், நல்ல கருத்து இருக்கான். அவளுடைய இதழ் வந்து சிவந்து இருக்கான். அந்த மாதிரி அவங்களுடைய உருவத்தை பற்றி மட்டும் இங்கே கூறலை, ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆழ்ந்த அர்த்தம் இருக்குது. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த பாடலை படிக்கணும். ஸோ வள்ளி தெய்வம் நமக்கெல்லாம் தாய் அப்படிங்கிறத உணர்த்தி அந்த தெய்வத்தினுடைய கடைக்கண் பார்வையில் கிடைக்கக்கூடிய ஆசி முருகன் கையில் இருக்க வேலை பற்றினாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.